கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 28ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கும். நுண்ணிய அறிவு மிக மிக அதிகமாக இருக்கும். வேலைகளில் யாரெல்லாம் மெடிக்கல் லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கீங்களோ, தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி அற்புதமாக இருக்கும். வயிறு உபாதைகள், சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அத்தனையும் இன்றைய நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். விநாயகரை மனசார வணங்குங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே கொடுப்பார். ராசியா நிறம் பல வர்ண நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்துல சந்திரன் கேத்துவோட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனம் தேவை, அக்கறை தேவை. மனசு ஒரு மாதிரி சஞ்சலமா இருந்ததுன்னா நல்ல கடவுளுடைய பாட்டை கேளுங்க, ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகள் செய்யக்கூடிய தப்பை வந்து ரொம்ப பெருசுப்படுத்தாதீங்க, செல்லமா தட்டி கொடுத்து வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். குலதெய்வத்தோடைய அனுகிரகம் வேண்டி இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபத்திற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். 11ஆம் இடம்ல லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு, ஒளி கிரகம் சொல்லக்கூடிய சூரியனுடைய ஒளியினால் சந்திரன் இயங்குகிறது. சந்திரனுடைய நாள் கேத்துவோட நட்சத்திரம். வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள், ஆன்மீகவாதிகள், நல்ல அறிவு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஸ்டம், தாட் ப்ராசஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள், அவர்கள் மூலியமாக இந்த நாள் பெரிய லாபத்தையும் அனுகிரகத்தையும் வெற்றியும் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் டெஸ்டிங் அண்ட் அனாலிசிஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கீங்களோ, எடிட்டர்ஸாக இருக்கீங்களோ, பெயிண்டர்ஸாக இருக்கீங்களோ, எழுத்து சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கீங்களோ, அனாலிசிஸ் செய்யக்கூடிய டாக்டர்ஸாக இருக்கீங்களோ, இஎன்டி ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுக்கும். பல பேருக்கு இன்றைய நாள் மற்றவன் பிரச்சனைலாம் உங்ககிட்ட வந்து புலம்புவாங்க. அதை நீங்கள் எடுத்து கேட்டுட்டு, நான் சொல்கிறதெல்லாம் வேலைகளில் எனக்கு டைமுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, ஒரே இடத்துல இருக்கேன், எந்த பிரச்சனையும் ஒரே பிரச்சனையாக ஓடின்னு இருக்கு, தூக்கமே இல்லை, என் பாஸ் என்ன அப்படி வந்து புலம்புவாங்க உங்ககிட்ட. நீங்கள் கேட்டுட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு போயிடுங்க. அதுக்கு நீங்கள் எதாவது கருத்து சொன்னீங்கன்னா அது பெருசாகிடும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு திரிகோணத்தில் சந்திரன் சஞ்சாரம், அது கேத்துவுடைய நட்சத்திரத்தில், லக்னத்தில் புதன். மற்றவர்கள் செய்யக்கூடிய தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா ஆன்மீகத்தில் கேது புதன்னா ஹயக்ரீவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் நல்ல புத்திசாலித்தனம், நல்ல ஞானம், நல்ல அறிவு, ஆன்மீகத்தில் சிந்தனை, பலவிதமான ஏற்றங்கள், நினைச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்பவுமே நல்லா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வேலைகளில் கொஞ்சம் அதிகமாக துடுக்கு போடக்கூடிய நாள்னு சொல்லலாம். கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யணும். ஆன்மீகத்தில் தான் நாட்டம் அதிகமாக இருக்கின்ற நாள். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். அப்படி தான் இந்த நாள் எண்ணம் முழுக்க அப்படி தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அஷ்டமத்தில் சந்திரன், அவரும் கேது நட்சத்திரத்தில். பைத்தியம் பிடிக்கும். ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லணும்னா பைத்தியம் பிடிக்கும். பயங்கர டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத கற்பனைகள், இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு எந்திரிச்சோன்னா விநாயகர் கோயில் போயிட்டு வந்துடுங்க, சந்தோஷமாக இருக்கும். நிறைய பிரயாணங்கள் செய்யுங்க, சந்தோஷமாக இருக்கும். வீட்லேயே உட்காந்திங்கன்னா என் மூஞ்சி பார்க்க பார்க்க டென்ஷன் ஆகிட்டே இருக்கும் அத்தனை பேருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். இல்லைன்னா அழுகப்பாட்டாக கேட்டு அழுகணும்னு தோணும். இந்த மாதிரிலாம் நடக்கும் இன்றைய நாள், கொஞ்சம் பார்த்துக்கணும். ராசியா நிறம் வயலட் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, சரி நம்ம வீட்டில் இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குது அப்படின்னு எங்கேயாவது போகலான்னு பார்த்தா அங்கே போனால் அங்கே பலவிதமான பைத்தியம் சுற்றின்னு இருக்கும். அதாவது பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி மென்டலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கான். அதாவது அந்த மாதிரி தான் எண்ணங்கள் உங்களுக்கு மனசில் தோணும்னு நான் சொல்ல வரேன். இல்லைன்னா அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய பாவனை, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் உண்மையாகவே இவர் இப்படி தானா இல்லை நடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி உங்களை பார்த்து பார்த்து பேர் தோணும். உங்களுக்கு அவங்கள பார்த்தா அப்படி தோணும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் முழுக்க முழுக்க காமெடியாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாள். வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் கனிவாக பேசி சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா வயிறு உபாதைகள் காட்டும், அதாவது உபாதைகளை காட்டும். அது கேது இருக்கும் பொழுது பேசிக்கலாக சிறு நரம்புகள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சில பேருக்கு வயிறில் வந்து அசிடிட்டி, சாப்பிட்டதை செரிக்காமல் இருக்கிறது. நல்லா வாக்கிங் போகணும் டெய்லியும். உடம்புல வந்து ஃபஸ்ட்டு உடம்புல ரத்தம் பாயணும். அப்படியே நிறைய பேர் பார்த்திங்கன்னா உட்காந்த இடத்துல உட்காந்துட்டே இருப்பாங்க. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா எதுக்குமே வண்டி யூஸ் பண்ண மாட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களாம் நடந்து போவாங்க. அப்போ என்ன, உடம்பு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும் பார்த்திங்கன்னா. அதனால் இன்றைய நாள் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்களுமே யாரையும் பகையாக உணர வேண்டாம். இரவு நேரத்தில் கொஞ்சம் மாதிரி மன சங்கடங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை போய் பணத்தை பற்றி ஆசத்தை பேசக்கூடாது. இன்றைய நாள் வந்து மற்றவங்களை வெறுப்பேற்றாமல் இருந்தால் போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. பொதுவாக அதாவது கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும், பாடகர்களுக்கு நல்லா இருக்கும், அதாவது சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், மெடிசன் படிச்சிருக்கக்கூடிய சித்த வைத்தியம் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் மற்ற அத்தனை பேருக்கும் மேக்ஸிமம் குழந்தைகளுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். ரெண்டாவது உங்களுடைய மனசு ஏதோ மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சித்தர்கள், ஞானிகள், சன்னியாசிகள் வழிபாடு செய்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. மூத்த பெண்கள் மூலியமாக லாபம், அம்மா மூலியமாக லாபம். அம்மா வந்து நீங்கள் ஏதாவது ரொம்ப பெரிய பிரச்சனைனா அம்மா கிட்ட உட்காந்து 10 நிமிஷம் பேசினீங்கன்னா அந்த கவலையெல்லாம் இறங்கிரும். அம்மாவிற்கு கண் பாதிப்புகள், அம்மாவுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போடக்கூடாது. குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது சனி பார்வை விழுவது அப்படிங்கிறதே கை கால் நடுக்கணும். அதில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கவனமாக இருக்கணும். எங்கேயாவது வண்டி வாகனங்களில் போகும்போதோ பஸ்ஸில் போகும்போதோ பிரயாணங்கள் இருக்கும் பொழுதோ அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சரி இளைய சகோதரனும் சரி தேவையில்லாமல் சஞ்சலம், சங்கடம், செலவு மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. அவசியம் இல்லாமல் ஆமாம், சில பேருக்கு வந்து சொத்தப்பல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் வலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கிராம்பு யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாமல், சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் கேதுன்னா ரகசியத்தை ரகசியமாக வச்சுக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நினச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னோம்னா Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது மிதுனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.